கனத்த மேகங்கள் சூழ்ந்த ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு கரும் காகம் வசித்தது. அதன் பெயர் கரக. அதே மரத்தின் கீழ் கிளையில் ஒரு சிறிய பச்சை குருவி வசித்தது. அதன் பெயர் இசை. கரக எப்போதும் கரகரவென்று கரைந்து கொண்டே இருக்கும். இசை எப்போதும் இன்னிசையாக பாடிக்கொண்டு இருக்கும். இரண்டும் ஒருவருக்கொருவர் பேசுவதில்லை. காகம் குருவியை பலவீனமானது என நினைத்தது. குருவி காகத்தை அருவருப்பானது என நினைத்தது. ஒரு நாள் பலத்த புயல் வந்தது. மரத்தின் கிளைகள் முறிந்தன. குருவியின் கூடு கீழே விழுந்து சிதைந்தது. காகத்தின் கூடும் நிலை குலைந்தது. என் முட்டைகள் என்று அலறியது இசை. அதன் மூன்று நீல முட்டைகள் புயலில் வீணாகின. கரக கூட்டில் இருந்து பார்த்து கொண்டிருந்தது. அதன் கண்களில் ஒரு விந்தை ஒளி மின்னியது. அது கீழே இறங்கி சிதைந்த குருவியின் கூட்டை நெருங்கியது. போ, என்னை தொடாதே என்று கத்தியது இசை. ஆனால் காகம் பேசவில்லை. அதன் கூர்மையான அலகால் ஒரு விசித்திரமான பொருளை எடுத்தது. அது ஒரு பளபளப்பான நீல நிற கனிமம். அதை மெதுவாக முட்டைகள் இருந்த இடத்தில் வைத்தது. திடீரென்று அந்த நீலக் கனிமம் ஒளி வீசியது. குருவியின் சிதைந்த கூடு மீண்டும் கட்டியாகியது. விழுந்த மூன்று முட்டைகளும் திரும்பி வந்தன. ஆனால் அவை இப்போது வெள்ளி நிறத்தில் மின்னின. என்னது இது என்று திகைப்பில் கேட்டது இசை. கரக இறுதியாக பேசியது. குரல் ஆழமாக இருந்தது. நான் காகம் இல்லை. நான் காலத்தின் காவலன். இந்த கனிமம் மீள்கல். இது எதையும் முன்னைய நிலைக்கு கொண்டு வரும். ஆனால் ஒரு விலை உண்டு. கரக தன் இறகுகளை விரித்தது. அவை காகத்தின் இறகுகள் அல்ல. அவை நட்சத்திர படலங்கள் போல் மின்னின. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு என்று தொடங்கியது கரக, இந்த காடு ஒரு விண்மீன் ஆராய்ச்சி மையம். ஒரு விண்கல் விழுந்தது. அதிலிருந்த கதிர்வீச்சு எல்லா பறவைகளையும் மாற்றியது. உன் மூதாதையர் பாடும் குருவியாக மாறினர். என் மூதாதையர் காவல் ஆவியாக மாறினோம். எங்கள் கடமை அந்த மீள்கல் வை பாதுகாப்பது. இசை வாயடைத்து நின்றது. ஆனால் நீங்கள் ஏன் இப்படி கருத்த நிறத்தில் இருக்கிறீர்கள்? ஏனென்றால் கரக கண்களை மூடியது. மீள்கல் பயன்படுத்தும் ஒவ்வொரு முறையும் நான் இன்னும் கருத்தாகிவிடுகிறேன். இன்று நான் உன் முட்டைகளை மீட்டதால் என் ஆயுள் 10 ஆண்டுகள் குறைந்தது. அடுத்த சில நாட்கள் இரண்டும் ஒன்றாக சேர்ந்தன. கரக இசைக்கு எப்படி மனிதர்கள் இந்த கல்லை தேடிக்கொண்டிருந்தனர், எப்படி அதை பறவைகள் மரத்தில் மறைத்தனர் என்ற பழைய நிகழ்வுகளைச் சொன்னது. ஒரு நாள் இரண்டு மனிதர்கள் காட்டுக்குள் நுழைந்தனர். அவர்கள் உண்மையில் ஆயுதம் தாங்கிய விஞ்ஞானிகள். அந்த கல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அது நேரத்தை மாற்றும் சக்தி வாய்ந்தது என்றான் ஒருவன். கரக அலறியது. அவர்கள் வருகிறார்கள். இசையே, கல்லை எடுத்துக்கொள், பறந்து போ. ஆனால் இசை மறுத்தது. இல்லை, நீங்கள் தனியாக சண்டை இட முடியாது என்றது.
மனிதர்கள் மரத்தை நெருங்கினர். கரக பெரிய சிறகுகளை விரித்து கரும் புகையை வெளியிட்டது. ஆனால் அவர்களிடம் இருந்த ஆயுதத்தால் அந்த புகையை சிதறடித்தன. இசை திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அது கூட்டில் இருந்து மீள் கல்லை எடுத்து தன் சிறிய அலகால் ஒரு சிறு துண்டை உடைத்தது. என்ன செய்கிறாய் என்று கரக கேட்டது. நீங்கள் சொன்னீர்கள், இந்த கல் எதையும் முன்னைய நிலைக்கு கொண்டு வரும் என்று, என்றது இசை. இசை அந்த சிறு துண்டை கரகின் நெருங்கிக் கொண்டு போனது. திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி. கரக இன்னும் கருத்த நிறத்தில் இருந்தது. ஆனால் அதன் உடல் இளமையாக, பெரிதாக, வலிமையாக மாறியது. அது இப்போது ஒரு புராணக்கதை பறவை போல் தோன்றியது. நீ என்ன செய்தாய் என்று கரக ஆச்சரியத்துடன் கேட்டது. நான் உங்களை உங்கள் அசல் நிலைக்கு மீட்டேன். முழுவதுமல்ல, ஆனால் போதுமானது, என்றது இசை. புதிய சக்தி பெற்ற கரக மனிதர்களை எளிதாக தோற்கடித்தது. அவர்கள் பயந்து ஓடினர். அன்றிலிருந்து கரக மற்றும் இசை பிரிக்க முடியாத நண்பர்களானன. கரக இப்போது இசையுடன் சேர்ந்து பாடுகிறது. அதன் குரல் இப்போது ஆழமான, மந்திரமான இசையாக உள்ளது. இசை இப்போது கரகுடன் சேர்ந்து பறக்கிறது. அதன் சிறகுகள் இப்போது நீலம் மற்றும் வெள்ளி நிறத்தில் மின்னுகின்றன. மரத்தின் மேல் அவை ஒன்றாக வசிக்கின்றன. மீள்கல்லை ஒன்றாக பாதுகாக்கின்றன. இந்த கதை நமக்கு சொல்லும் கருத்து என்னவென்றால், ஒருவரின் வெளித்தோற்றம் மட்டுமே உண்மையை காட்டாது. சில நேரங்களில் கரும் காகத்தின் உள்ளே ஒரு வீரன் வசிக்கிறான். சிறிய குருவியின் உள்ளே ஒரு ஞானி வசிக்கிறாள். உண்மையான நட்பு இந்த இரகசியங்களை ஒளியில் கொண்டு வரும்.